காலையிலே போய் ஓட்டு போட்டு வந்துடுவோம். இந்த 30 வருஷத்தில் ஒரு தடவை கூட ஓட்டு போடாமல் போனதில்லை.
உங்கள் பேர் லிஸ்ட்லேயே இல்லை சார்.
ஆ? என்ன, நான் ஓட்டு போட முடியாதா? நான் பேசுறது கேக்குதாம்மா? ஐயா, நான் பேசுறது உங்களுக்கா கேக்குதா? சார், சார், நான் பேசுறது கேக்குதா சார்?
என்னப்பா எல்லாரும் பேரும் லிஸ்ட்ல இல்லன்றாங்க.
என் பேர்லாம் லிஸ்ட்லயே இல்லையாமே. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
அதான்க்கா எனக்கும் தெரியல.
அவங்களால ஓட்டு போட முடியுது, ஆனால் எங்களால் முடியல. நாங்கள் உயிரோடு இருந்தும் செத்து போனதுக்கு சமம். இதுக்கு காரணம் இந்த SIR தான். இது ஒரு திகில் படம் இல்லை, இப்போ நிஜத்தில் நடந்துட்டு இருக்கு. SIR உங்கள் குரலை ஒடுக்க வந்த பாஜகவோட ஆயுதம். தமிழ்நாட்டோட 6.36 கோடி வாக்காளர்களும் இப்போ ஆபத்தில் இருக்காங்க. இந்த சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்கணும்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்ன மாதிரி விழிப்போடு இருந்து உங்கள் ஓட்டை பாதுகாக்க வேண்டிய நேரம் இது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.